வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 28/9/2021 செவ்வாய்க்கிழமை கொப்பரை தேங்காய் மொத்த கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோக்கள் உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவில் குறிப்பிடப்பட்டுள்ள விலை நிலவரங்கள் வரத்து மற்றும் தரத்தை பொறுத்து மாறுபடும். கொப்பரை தேங்காய் விலை அந்தியூர் 27/9/2021 மொத்த வரத்து 2440 கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 83 ரூபாய் 96 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 102 ரூபாய் 2 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மொத்த வர்த்தக தொகை 2,34,361 ரூபாய். தொடர்ந்து சத்தியமங்கலம் மொத்த வரத்து 3412 கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 98 ரூபாய் 59 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 104 ரூபாய் 9 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. மொத்த வர்த்தக தொகை 3,25,692 ரூபாய். தொடர்ந்து வாடிப்பட்டி மொத்த வரத்து 811 கிலோ. ஒரு கிலோ அதிகபட்சமாக 94 ரூபாய் 16 காசுகளுக்கு கொள்முதலாயிருக்கிறது. மொத்த வர்த்தக தொகை 66,225 ரூபாய். தொடர்ந்து வெப்பிலி சென்னிமலை மொத்த வரத்து 100 மூட்டைகள். ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 103 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 103 ரூபாய் 39 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து வெள்ளக்கோவில் மொத்த வரத்து 1500 மூட்டைகள். ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 78 ரூபாய் 70 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 102 ரூபாய் 70 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து Srimushnam மொத்த வரத்து 170 கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 86 ரூபாய் 39 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 90 ரூபாய் 20 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து வேலூர் மொத்த வரத்து 1010 கிலோ. ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 72 ரூபாய் 10 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 84 ரூபாய் 10 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து காங்கேயம் எடிபிள் கொப்பரா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 111 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 115 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து காங்கேயம் மேரிகோ ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 101 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 107 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து காங்கேயம் மில்லிங் கொப்பரா ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சமாக 100 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 101 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து பூதப்பாடி மொத்த கொப்பரை வரத்து 2416 கிலோ. முதல் தரம் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 96 ரூபாய் 29 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 103 ரூபாய் 29 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 57 ரூபாய் 76 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 84 ரூபாய் 71 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது.
பூதப்பாடியில் மொத்த வர்த்தக தொகை 2,33,583 ரூபாய். தொடர்ந்து ஆனைமலை மொத்த வரத்து 603 மூட்டைகள். முதல் தரம் ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 96 ரூபாய் 25 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 102 ரூபாய் 50 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக 76 ரூபாய் 20 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 88 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. நிச்சயம் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இது போன்ற பல்வேறு விவசாய விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தவறாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்களோட விவசாய நண்பர்களுக்கு தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.